Welcome to Thendral home care products நாட்டு மருந்துகள் வருஷம்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திரிகடுகம். திரிங்கிறது இங்கிலீஷ்ல மட்டும் இல்ல, பழந்தமிழ்லையும் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையை தான் குறிக்கும். மேலும் இதுல உள்ள கடுகம்ங்கிற சொல்லு கார சுவையுடைய அப்படிங்கிறது பொருள். அதாவது இந்த திரிகடுகத்துல உள்ள சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மூன்றுமே கார்ப்பு சுவையை கொண்டிருந்தாலும் அந்த சுவையை கொண்டு உடம்புல உள்ள நோய்களை தீக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான பொருள். நம்ம சேனல்லையே இந்த மிளகு, சுக்கு, திப்பிலியோட பலன்களா தனித்தனி வீடியோக்கள் இருக்கு. இந்த திரிகடுகுங்கிறது இந்த மூணு கலந்த காம்பினேஷன்ங்கிறதால இந்த மூணையும் பத்தி ஒரு குட்டி இன்ட்ரோ பாத்திரலாம். நாம சமையல்ல சாதாரணமா பயன்படுத்துற இஞ்சிய பக்குவப்படுத்தி காய வச்சா அதுதான் சுக்கு. பொதுவா கிராமப்புறங்கள்ல ஒரு வழக்கு உண்டு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வமும் இல்ல. அந்த அளவு பெருமையா சொல்லக்கூடிய அளவுக்கு சுக்குக்கான மருத்துவ பலன் அதிகம். ஜீரணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும். அஜீரணம், மார்பு எரிச்சல், புளிச்ச ஏப்பம், வயிறு உப்பிசம், நீர்க்கோர்வை, விட்டு விட்டு வர்ற காய்ச்சல் இப்படின்னு அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்யும் இந்த சுக்கு. ரெண்டாவதா மிளகு. இந்தியாவோட கருப்பு வயிறுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மதிப்பும் மகிமையும் வாஞ்சதுதான் இந்த மிளகு. பத்து மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட தைரியமா கை நனைக்கலாம் வாங்க. அந்த அளவுக்கு உடம்புல உள்ள நச்சுக்களை நீக்கக்கூடியது இந்த மிளகு. மேலும் நுரையீரல், சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடியது இந்த மிளகு. கெட்ட கொழுப்பை கரைக்கவும் ரத்தத்துல இருக்கிற நச்சுக்களை நீக்கி ரத்தத்தை சுத்தம் செய்யவும் உதவுது இந்த மிளகு. மூணாவதா திப்பிலி. இந்த திப்பிலியோட காய்கள்ல வெற்றிலை மாதிரியான காரத்தன்மை இருக்கும். இருமல், சளி போன்ற நுரையீரல் சார்ந்த நோய்களும், மூட்டுவாதம் முதலான நோய்களும், பசியின்மை, தாது இழப்பு, இரைப்பை மற்றும் ஈரல் சார்ந்த நோய்களும் சரியாகும். திரிபலாவை எப்படி காயக்கல்ப மருந்துன்னு சொல்றோமோ அதே மாதிரி இந்த திரிகடுகத்தையும் காயக்கல்ப மருந்துன்னு தான் சொல்லுவாங்க நம்ம சித்தர்கள். சளி, இருமல், ஜலதோஷம், அடுக்கு தும்மல், மூக்குல நீர் ஒழுகிறது, அலர்ஜி, தலையில நீர் கோத்துக்கிறது, மூக்கடைப்பு, இரைப்பு முதலான சுவாசம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வா இருக்கு இந்த திரிகடுகம். ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கு சப்ளிமெண்டரி மெடிசனா இந்த திரிகடுகம் பரிந்துரைக்கப்படுது. மேலும் உடம்புல உள்ள கிருமி தொற்று அழிக்கும், உடம்புல கொழுப்பு தேங்க விடாது, நம்மளோட வளர்ச்சிதை மாற்றத்தையும் படுத்துது இந்த திரிகடுகம். புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடுது, சொல்லப்படுற வாதபித்த கபத்தை ஒழுங்குபடுத்துது. டைபாய்டு, டெங்கு காய்ச்சல் மற்றும் சீசனபிள் ஃபீவர் உட்பட அத்தனை காய்ச்சல்களையும் சரி செய்ய வல்லது இந்த திரிகடுகம். மேலும் காய்ச்சல் டைம் வர்ற வாய் கசப்புக்கு தேன்ல குழச்சி திரிகடுகத்தை நாக்குல தடவி வர கசப்பு குறைஞ்சி காய்ச்சலும் சரியாகி ஆட்டோமேட்டிக்கா பசி எடுக்கும். பல்வலிக்கான மருந்துகள் ப்ரிப்பரேஷன்ல இதையும் ஆட் பண்ணுவாங்க. ஆண் பெண் மலட்டுத்தன்மையை சரி செய்து, பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து, ஜீரணத்தை ப்ராப்பராக்கி வாய்வு, வயிற்று உப்பிசம், புளிச்ச ஏப்பம், மந்தத்தன்மை, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை வரவிடாம தடுக்குது. மேலும் இதயம், நுரையீரல், கல்லீரல், மண்ணீரல், கர்ப்பப்பை, சிறுநீரகம் முதலான ராஜ உறுப்புகளை ஸ்ட்ராங் பண்ணுது.
ரத்தத்துல இருக்கிற நச்சுக்கள் வெளியேறி ரத்தம் சுத்தமானாலே ஆட்டோமேட்டிக்கா உடம்புல உள்ள எல்லா கழிவுகளும் நீங்கி நம்மளோட ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு மண்டலமும் ஸ்ட்ராங் ஆகும். தலைவலி மற்றும் உடல் வலியை சரி செய்யும். இந்த திரிகடுகு நாட்டு மருந்து கடைகள்ல சூர்ணம் ஃபார்மட்லயும் லேகியம் ஃபார்மட்லயும் டேப்லெட் ஃபார்மட்லயும் கிடைக்குது. இந்த மூணு ஃபார்மட்ல உங்களுக்கு எது தேவையோ அதை வாங்கி யூஸ் பண்ணுங்க. சப்போஸ் இந்த சூரணத்தை வீட்லயே ரெடி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா பண்ணிக்கலாம். சுக்கு, மிளகு, திப்பலி இந்த மூணையும் ஒன் is to one is to ஒன்னு அப்படிங்கிற ரேஷியோல, அதாவது சம அளவுல எடுத்துக்கணும். சுக்குக்கு புறநஞ்சு, கடுக்காய்க்கு அகநஞ்சும்பாங்க. அதாவது கடுக்காய்க்கு எப்படி அதோட அகத்துல இருக்கக்கூடிய கொட்டை விஷமோ அதே மாதிரி சுக்குக்கு அதோட புறத்துல இருக்கக்கூடிய அந்த வெளித்தோல் தான் விஷம். சோ நல்ல காஞ்ச சுக்கோட வெளித்தோலை நீக்கிட்டு லைட்டா வறுத்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடாயில மிளகு, திப்பிலி இந்த ரெண்டையும் இளஞ்சூட்டுல கருகாம லைட்டா வறுத்து எடுத்துக்கணும். இப்ப இந்த மூணையும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சியில போட்டு நல்லா ஃபைன் பவுடர் ஆக்கி திரிச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. இப்ப இந்த திரிகடுகு பொடி வீட்டுல இருந்துச்சுன்னா குளிர் மற்றும் மழைக்காலங்கள்ல ரொம்பவே கை கொடுக்கும். ஏன்னா இந்த பருவ மாற்றத்தினால ஏற்படக்கூடிய சளி, இருமல்ல இருந்து தொண்டை அழற்சி, காய்ச்சல் வர அத்தனை பிரச்சனைகளையும் சரியாக்கும். நுரையீரலோட உயிர் சக்தியை அதிகரிச்சு கபம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரியாக்கும். சளி, இருமல் பிரச்சனை இருக்கிறப்ப காலை, மதியம், இரவு என மூணு வேளையும் தலா ரெண்டு கிராம் எடுத்து நயம் தேன்ல கலந்து சாப்பிடலாம். சப்போஸ் பன்னெண்டு வயசுக்கு கீழே இருந்தா அரை கிராம் எடுத்தாலே போதும். ஆரோக்கியமான உடம்பு அமைய சித்தர்கள் இந்த திரிகடுக பொடியோட கற்றாழச்சோறு கலந்து ஒரு வருஷம் தொடர்ந்து எடுத்துக்கணும்னு சொல்றாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த திரிகடுகு பத்தின இந்த தகவல்கள் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நான் நம்புறேன். சப்போஸ் இந்த திரிகடுகு சூர்ணமோ இல்ல நயம் தேனோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க தூத்துக்குடியில தான் இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம கடைக்கு டைரக்ட் விசிட் கூட பண்ணலாம். இதே மாதிரி இன்னொரு நல்ல பதிவோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.